அத்தியாயம் 155. லாங் ஹவோசெனின் பேய் வேட்டை குழு பாகம் 2. இந்த நொடியில் ஒரு தாக்கும் நைட்டை விட காவல் நைட்டின் மேன்மை தெளிவாக தெரிந்தது. லாங் ஹவோசெனின் மிகப்பெரிய பலம் அவனுடைய புனித ஆவி அடுப்பில் இருந்தது. மதிப்பீட்டில் புனித ஆவி அடுப்பு நட்சத்திர கடல் அடுப்பை விட மிகவும் பின்தங்கியிருந்தது. இதற்கு தாக்குதல் திறன் இல்லை, ஆனால் ஒரு பேய்வேட்டை படையின் பாதுகாப்புக்கு இதன் ஈர்ப்பு சக்தி மிக முக்கியமானது. இப்போது முதல் பேய்வேட்டை படையின் உருவாக்கம் தொடங்கப் போகிறது. லாங் ஹவோசென், சக்கரத்தை நோக்கி திரும்பு. இப்போதைக்கு நீ வழிநடத்தும் படை பேய்வேட்டை படை 1 என்று அழைக்கப்படும். சரி. இன்று லாங் ஹவோசென் மிகவும் பணிவாகத் தோன்றினான். ஒரு வார்த்தையில் பதிலளித்துவிட்டு அவன் சக்கரத்தை நோக்கி நடந்து அதன் கீழே நின்றான். சிறப்பு ஊழியர்கள் சில பணிகளை செய்து கொண்டிருந்தனர். சக்கரத்தில் 10 பெயர்கள் தோன்றின. ஹான் கியான் கூறினார், முதல் சுழற்சி, இந்த படையின் போர்வீரன் தேர்ந்தெடுக்கப்படுவான். ஒரு ஊழியர் சிவப்பு நிறத்தில் மின்னும் ஒரு முத்தை லாங் ஹவோசெனிடம் கொடுத்தார். அவன் முன்னால் சக்கரம் வேகமாகச் சுழல ஆரம்பித்தது. 10 பெயர்களும் உடனடியாக மறைந்தன. லாங் ஹவோசெனால் ஒரு ஒளிவளையத்தை மட்டுமே பார்க்க முடிந்தது. ஊழியரின் சைகையின் பேரில் லாங் ஹவோசென் அந்த சிவப்பு முத்தை கையில் எடுத்து சக்கரத்தில் வைத்தான். விரலை விடுவித்தவுடன் அந்த முத்து சக்கரத்தில் விழுந்து பயங்கர வேகத்தில் சுழல ஆரம்பித்தது. ஒரு கடுமையான, கூர்மையான, தென்தெளிவான ஓசை எழுந்தது. அந்த ஒலி மேடையில் இருந்த அனைத்து போட்டியாளர்களையும் பாதித்தது. குறிப்பாக அந்த 10 போர்வீரர்கள் மிகவும் பதற்றமாக இருந்தனர். படை உருவாக்கும் சக்கரம் முன்பு இருந்ததை விட வித்தியாசமாக தோன்றியது. ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர் பொதுவாக அந்த படையின் உறுப்பினராகிவிடுவார், அவர் பேய்வேட்டை படை உறுப்பினர் என்ற பதவியை துறக்காவிட்டால். ஆனால் சக்கரத்தின் தேர்வுக்கு பிறகு துறந்தால் பின்னர் வரும் பேய்வேட்டை தேர்வுகளில் பங்கேற்க அனுமதிக்கப்பட மாட்டார். பேய்வேட்டை தேர்வின் சூழலில் இந்த விதி சக்கரத்தின் அதிகாரம் என்று அறியப்பட்டது. சக்கரத்தின் வேகம் படிப்படியாக குறைந்தது. அதில் இருந்த 10 பெயர்களும் தெளிவாக தெரிய ஆரம்பித்தன. 6 பெரிய கோயில்களின் துணை மண்டப தலைவர்கள் சக்கரத்தை உற்று பார்த்தனர். இந்த நேரத்தில் சக்கரத்தின் நியாயத்தை பாதிக்க யாரும் தந்திரம் செய்யத் துணிய மாட்டார்கள். அது உடனடியாக 8வது நிலையில் உள்ள இந்த மாபெரும் வீரர்களின் கோபத்தை தூண்டிவிடும். இறுதியாக சக்கரத்தின் வேகம் மெதுவாகி சிவப்பு முத்து தெளிவாக தெரிந்தது. அது மெதுவாக தாவியபடி ஒவ்வொரு பெயரையும் கடந்து சென்று இறுதியாக நின்றது. முற்றிலும் நின்றது. பெயரை தெளிவாக பார்த்த லாங் ஹவோசென் கண்களை அகல விரித்தான். சற்று அதிர்ச்சியடைந்தவன் உடனே மகிழ்ச்சியடைந்தான். ஏனெனில் அவனுக்கு அதிர்ஷ்டம் உண்மையில் கை கொடுத்திருந்தது. அவன் ஒரு சிறந்த போர்வீரனை தேர்ந்தெடுத்திருந்தான்.
பேய்வேட்டை படை 1 போர்வீரன் வாங் யுவான் யுவான் முன்னால் வாருங்கள். ஹான் கியான் சக்கரத்தில் தோன்றிய பெயரை அறிவித்தார். முதலில் இரண்டாவது வரிசையில் தன் பெரிய கேடயத்துடன் அமர்ந்திருந்த வாங் யுவான் யுவான் சற்று திகைத்தவள் உடனே மகிழ்ச்சியுடன் முன்னால் நடந்தாள். என் அதிர்ஷ்டம் நன்றாக இருக்கிறது. வாங் யுவான் யுவான் பெரிய புருவங்களுடன் முன்னால் நடப்பதை பார்த்து ஹான் கியானின் சைகையின் பேரில் லாங் ஹவோசென் அவளை வரவேற்க முன்னால் சென்றான். கையை நீட்டி அவளை பார்த்து, புதிய உறுப்பினர், வரவேற்கிறேன் என்றான். வாங் யுவான் யுவான் தன் மகிழ்ச்சியை வெளிப்படையாக காட்டாமல் தவிர்த்து அவன் கையை பிடித்து, கடந்த முறை நீ அதிர்ஷ்டவசமாக என்னை வென்றாய். இனி நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் உன்னுடன் மீண்டும் சண்டையிட ஆவலாக இருக்கிறேன் என்றாள். லாங் ஹவோசென் சிரித்து சரி என்றான். வாங் யுவான் யுவான் தன் மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயத்தை லின் சின்னுக்கு அருகில் வைத்து தன் மகிழ்ச்சியை மறைத்து புன்னகையை அடக்கினாள். அவள் ஒரு போர்வீரனாக இருந்தாலும் பாதுகாப்பில் திறமையற்றவள். ஆனால் லாங் ஹவோசென் ஒரு காவல் மற்றும் தாக்கும் நைட் இரண்டையும் உள்ளடக்கியவன், மேலும் புனித ஆவி அடுப்பு உடையவன், இந்த போட்டியின் வெற்றியாளனும் கூட. முக்கியமாக முந்தைய நாள் சில காட்சிகளில் அவனை பார்த்த பிறகு வாங் யுவான் யுவான் அவனை வேறு கோணத்தில் பார்த்தாள். அவன் மிகவும் இளையவனாக இருந்தாலும் அவனை போன்ற ஒரு நைட்டை படையில் வைத்திருப்பது மிகவும் பயனுள்ளது. மேலும் இந்த போட்டியில் மிகச்சிறந்த அசாசின்களின் மகாராணியான கையேர் இருந்தாள், ஒருவேளை இந்த போட்டியில் பங்கேற்றவர்களில் மிகவும் வலிமையானவள். ஆனால் அந்த மந்திரவாதி லின் சின் வாங் யுவான் யுவானால் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டான். லாங் ஹவோசெனும் மகிழ்ச்சியாக இருந்தான், ஏனெனில் ஒரு படையில் புரோகிதருக்கு அடுத்தபடியாக போர்வீரனின் முக்கியத்துவம் இருந்தது. வாங் யுவான் யுவான் முதல் 16 இடங்களில் இடம்பெறாவிட்டாலும் அவளும் ஐந்தாவது நிலையை உடைத்திருந்தாள். முன்பு அவளுடன் சண்டையிட்டதால் அவளுடைய வலிமையை அவனுக்கு நன்றாக தெரியும். அவளுடைய மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயத்துடன் இந்த போட்டியில் அவள் மிகவும் வலிமையான போர்வீரனாக இருக்கலாம் என்று அவனுக்கு ஒரு மங்கலான உணர்வு இருந்தது. அவன் படையில் லின் சின் தாக்க முடியாவிட்டாலும் இதுவரை 4 உறுப்பினர்களும் ஐந்தாவது நிலையில் இருந்தனர். மேலும் மூவர் இந்த போட்டியில் தங்கள் கோயில்களில் மிகவும் வலிமையானவர்களாக இருந்தனர். சக்கரத்தின் பின்னால் இருந்து ஹான் கியான் மீண்டும் கூறினார், இப்போது புரோகித உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்படுவார். சக்கரத்தில் மீண்டும் 10 பெயர்கள் தோன்றின. முன்பு போலவே ஒளிவளையங்கள் வேகமாகச் சுழன்றன. சிவப்பு முத்து முன்பு போலவே லாங் ஹவோசெனின் கையில் கொடுக்கப்பட்டது. ஒரு சிறந்த புரோகிதர் கிடைக்க வேண்டும். லாங் ஹவோசனுக்கு புரோகிதர்களை பற்றி அதிகம் தெரியவில்லை. ஆனால் அவன் யூகத்தின்படி முதல் 10 புரோகிதர்களில் எவரும் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். அதனால் அவன் அதிகம் கவலைப்படவில்லை. அந்த நேரத்தில் எல்லா புரோகிதர்களும் மிகவும் பதற்றமாக உணர்ந்தனர். அவர்களில் மூவர் மட்டுமே ஆண்கள், மற்றவர்கள் அனைவரும் பெண்கள். எல்லோரும் அழகாக இருந்தனர். இப்போது சிலர் மனதில் நினைத்தனர், அவனுக்கு திருமணமாகாவிட்டால் எனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது.
ஒரே ஒரு விதிவிலக்கு இருந்தது. தன் பெரிய வழுக்கை தலையை தடவியபடி சிமா சியான் மேடையை பார்த்து அலட்சியமாக இருந்தான். 10 விழுக்காடு வாய்ப்புக்கு பதற்றமாக உணர்ந்து என்ன பயன்? இவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் அவனுக்கு எப்படி கிடைக்கும்? மேலும் எல்லா படைகளுக்கும் அவற்றின் நல்ல புள்ளிகள் உள்ளன. மற்ற உறுப்பினர்கள் சற்று பலவீனமாக இருந்தால் ஒருவேளை அவனே தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படலாம். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. சக்கரம் நின்றது. பின்னால் நின்ற லாங் ஹவோசென் முற்றிலும் அதிர்ச்சியடைந்தான். ஹான் கியானின் குரல் ஒலித்தது. பேய்வேட்டை படை 1 புரோகிதர் சிமா சியான். முன்னால் வாருங்கள். என்ன? நான்? சிமா சியான் குதித்து எழுந்து மூக்கில் விரலை வைத்தான். அனைவரின் பார்வையும் அவன் மீது விழுந்தது. அவனுடைய மின்னும் வழுக்கை தலை மற்றும் பெரிய புரோகித உடையில் மறைந்திருந்த பயங்கரமான உடலை பார்த்தனர். அவர்கள் இந்த காட்சியில் வினோதமான முகபாவனைகளை காட்டினர். இது இவனா புரோகிதர்? சிமா சியான் பெரிய புருவங்களுடன் முன்னால் வந்தான். லாங் ஹவோசென் முற்றிலும் அதிர்ச்சியடைந்திருந்தாலும் விரைவாக முன்னால் சென்றான். உண்மையில் அவன் மனதில் தான் தேர்ந்தெடுக்க விரும்பாதவன் சிமா சியான். அவன் பேய்வேட்டை படையில் ஏற்கனவே தாக்குதல் வீரர்கள் பற்றாக்குறை இல்லை, எனவே குணப்படுத்தும் ஒரு புரோகிதர் மிக முக்கியமானவர். ஆனால் எல்லாம் ஒருவன் விரும்பியபடி நடப்பதில்லை. 10 விழுக்காடு வாய்ப்பு இப்படித்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இப்படி அவர்கள் ஒரு வன்முறை புரோகிதரை பெற்றனர். வேறு வார்த்தைகளில் அவர்கள் படையில் சிறப்பு குணப்படுத்துபவர் இல்லை. புதிய உறுப்பினர், வரவேற்கிறேன். லாங் ஹவோசென் சிமா சியானுக்கு கையை நீட்டினான். சிமா சியான் தன் பெரிய கையை அவன் கையில் வைத்து மென்மையாகச் சிரித்து, கடந்த முறை உனக்கு நன்றி செலுத்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்போது ஒரே படையில் இருப்பது நல்லது என்றான். பேசி முடித்து அவன் மீண்டும் தன் பெரிய வழுக்கை தலையை தடவி தன் பயங்கரமான கம்பை உயர்த்தி வாங் யுவான்யுவானுக்கு பின்னால் சென்று நின்றான். அவனை பார்த்து லாங் ஹவோசென் மனதில் தன்னை தேற்றிக் கொண்டான். என்னவானாலும் இவன் புரோகிதர்களில் மிகவும் வலிமையானவன். சரி, ஆனால் வேறு எந்த புரோகிதர் வெறித்தனம் பயன்படுத்த முடியும்? இன்னும் ஒரு உறுப்பினர் மட்டுமே இருந்தது. ஆவி கோயிலில் இருந்து ஒரு அழைப்பவர். இந்த படையின் அழைப்பவர் உறுப்பினர் தேர்வு. ஹான் கியான் சிமா சியானை சிந்தனையுடன் பார்த்தார். சக்கரம் மூன்றாவது முறையாகச் சுழல ஆரம்பித்தது. தன் நல்ல அதிர்ஷ்டம் இப்படி ஒரு புரோகிதரை தேர்ந்தெடுத்ததை பார்த்து லாங் ஹவோசென் சற்று தயங்கி அந்த சிவப்பு முத்தை சக்கரத்தில் எறிந்தான். சிறிது நேரத்தில் சக்கரம் மெதுவாக நிற்க ஆரம்பித்தது. சிவப்பு முத்து நின்றபோது லாங் ஹவோசென் மட்டுமல்ல, இந்த செயல்முறையை மேற்பார்வையிட்ட 6 துணை மண்டப தலைவர்கள் யாங் வெஞ்சாவோ மற்றும் மூ நிங் ஆகியோரும் அதிர்ச்சியடைந்தனர். இந்த ஆண்டின் பேய்வேட்டை தேர்வில் மிகவும் தனித்து நின்றவர் யாரென்று தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றால் அது லாங் ஹவோசெனோ, யாங் வெஞ்சாவோவோ அல்லது ஆதிக்கமிக்க கையேரோ, வினோதமான வழுக்கை புரோகிதரோ அல்லது கேடயத்தை போர்க்கோடரி போல பயன்படுத்தும் வாங் யுவான்யுவானோ கூட இல்லை.
எல்லோருக்கும் தெரிந்த ஆறு பெரிய கோயில்களின் உயர்மட்டவர்கள் கூட அறிந்த ஒரே ஒரு நபர் இருந்தார். முதல் சுற்றில் ஒரே ஒரு முறை தோன்றி, எட்டாவது நிலையில் உள்ள ஒரு அழைப்பு நுட்பத்தை பயன்படுத்தி, அழைப்பவர் கோயிலில் யாரும் அவளை எதிர்க்க விரும்பாதவாறு முதல் இடத்தை பிடித்தவள், பின்னர் இறுதிப் போட்டியில் தன் முழு அதிர்ஷ்டத்தை காட்டியவள். முற்றிலும் நம்பகமற்ற, விசித்திரமான, பிராணி அழைப்பு வாசல் நுட்பத்தை புரிந்து கொள்ளாத, லோலி அழைப்பவர், சென் யிங்கெர். ஆனால் இந்த நேரத்தில், அந்த கண்கூசும் சிவப்பு முத்து அவளுடைய பெயருக்கு முன்னால் நின்றது. ஆன்மாவின் மன்னர் சான்ஷியின் முகபாவனை திடீரென வினோதமாக மாறியது. லாங் ஹவோசனை பார்த்து, பின்னர் யாங் வென்ஜாவோவை பார்த்து, பலமுறை பெருமூச்சு விட்டு, தன் அமைதியை மீட்டெடுத்தார். லாங் ஹவோசெனின் உதடுகள் துடித்தன. என் அதிர்ஷ்டம் உண்மையில் தீர்ந்துவிட்டதா? இவளா? அவன் இன்னும் தெளிவாக நினைவில் வைத்திருந்தான். சென் யிங்கெர் வாங் யுவான்யுவானுடனான போட்டியில் ஒரு சிறிய ஆட்டுக்குட்டியை அழைத்தது. இந்த இளம் பெண்ணின் அழைப்பு திறன் முற்றிலும் சீரற்றது. அவளுக்கு ஒரே ஒரு முறை பிராணி அழைப்பு வாசல் அழைக்க மட்டுமே ஆவி ஆற்றல் இருந்தது. இந்த நேரத்தில் லாங் ஹவோசெனின் மனதில் ஒரே எண்ணம், இந்த சக்கரம் உண்மையில் நியாயமற்றது. ஹான் கியானின் முகம் உடனடியாக இயல்பு நிலைக்கு திரும்பியது. பின்னர் ஆழ்ந்த குரலில் அறிவித்தார், பேய்வேட்டை படை 1, அழைப்பவர் சென் யிங்கெர், முன்னால் வாருங்கள். சென் யிங்கெர் மகிழ்ச்சியுடன் குதித்து, கிண்டலாக, வாவ், இது அற்புதம். நான் இன்னும் சகோதரி யுவான் யுவானுடன் இருக்க முடியும் என்றாள். விரைவாக நடந்து, அவள் லாங் ஹவோசெனுக்கு ஒரு கையசைப்பு மட்டும் செய்து, அவனுடன் கை குலுக்காமல் வாங் யுவான் யுவானிடம் ஓட்டினாள். ஹான் கியானின் அறிவிப்பை கேட்டு வாங் யுவான் யுவானின் முகத்தில் தோல்வியின் பாவனை தோன்றியது. மகிழ்ச்சியுடன் குதித்து வரும் சென் யிங்கெரை பார்த்து அவள் ஆதங்கமாக, நான் உன்னுடன் ஒரே படையில் இருக்க விரும்பவில்லை. இந்த பெண், நீ எங்களை போர்க்களத்தில் இழுத்து விடுவாய் என்றாள். சென் யிங்கெர் இதை பொருட்படுத்தவில்லை. வாங் யுவான் யுவானின் கையை ஆட்டி, சகோதரி யுவான் யுவான், இப்படி ஒருவரை தவிர்க்க கூடாது. சில சமயங்களில் மற்றவர்களும் மிகவும் அருமையாக இருப்பார்கள் என்றாள். மேடையில் ஹான் கியான் அறிவித்தார், பேய்வேட்டை படை 1, தலைவன் மற்றும் நைட், லாங் ஹவோசென். அசாசின்களின் மகாராணி கையேர், போர்வீரன் வாங் யுவான் யுவான், மந்திரவாதி லின் சின், புரோகிதர் சிமா சியான், அழைப்பவர் சென் யிங்கெர். படை உருவாக்கம் முடிந்தது. இந்த நொடியில் இருந்து லாங் ஹவோசெனும் மற்ற 6 பேரும் ஒரு படையாக மாறினர். ஒரு உறுப்பினர் இறக்காவிட்டால் இந்த படை அவர்கள் பேய்வேட்டை படையாக இருக்கும் வரை தொடரும்.